வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, Kaliyuga Mantra சேனல் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா,
மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு உபாசனை முறையை பற்றி. அதுதான் கர்ண யட்சிணி உபாசனை. நண்பர்களே, யட்சிணி தேவியின் பல வடிவங்களில் ஒரு முக்கியமான வடிவம் கர்ண யட்சிணி. கர்ண என்றால் காது என்று பொருள். இந்த தேவி பக்தர்களின் காதுகளில் ரகசியங்களை, குறிப்பாக மூன்று காலங்களை பற்றிய ஞானத்தை வழங்குவாள். இந்த உபாசனை பல நூற்றாண்டுகளாக சில குறிப்பிட்ட ஆன்மீக சாதகர்களால் ரகசியமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதன் முக்கிய நோக்கம் என்னவென்றால், கர்ண யட்சிணியின் அருளால் ஞானம் பெறுவது, வரப்போகும் ஆபத்துகளை முன்னறிந்து கொள்வது மற்றும் சில சமயங்களில் வசிய சக்திகளை பெறுவதுமாகும். இந்த உபாசனையை மேற்கொள்வதற்கு சில குறிப்பிட்ட முறைகள் உள்ளன. பொதுவாக இது வளர்பிறை நாளில் ஆரம்பிக்கப்பட வேண்டும். கர்ண யட்சிணியின் யந்திரத்தை ஸ்தாபித்து அதற்குரிய மந்திரங்களை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தொடர்ந்து ஜெபிப்பது முக்கியம். இந்த உபாசனைக்குரிய மூல மந்திரம் மற்றும் சரியான வழிமுறைகளை அனுபவமுள்ள குருவின் மூலம் அறிந்து கொள்வது மிகவும் அவசியம். இந்த உபாசனையின் மூலம் பல நன்மைகளை அடைய முடியும் என்று நம்பப்படுகிறது. முக்கியமாக முக்கால ஞானம் கிட்டும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை பற்றிய சில விஷயங்களை இந்த தேவியின் அருளால் உணர முடியும். மேலும் வரவிருக்கும் இன்னல்களை முன்கூட்டியே அறிந்து அதற்கேற்ப செயல்படவும் முடியும். சில சாதகர்கள் இந்த உபாசனையின் மூலம் வாக்கு சித்தியும் வசிய சக்தியும் அடையாளம். ஆனால் அன்பானவர்களே, எந்த ஒரு சக்தி வாய்ந்த உபாசனையாக இருந்தாலும் அதில் சில எச்சரிக்கைகளும் இருக்கின்றன. கர்ண யட்சினி உபாசனை தனிமையில் செய்யப்பட வேண்டிய ஒன்று. மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள இடங்களில் இந்த உபாசனையை செய்யும்போது மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் குடும்பத்தில் இருப்பவர்கள் இந்த உபாசனையை தேர்ந்தெடுக்கும் முன் குருவின் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். தவறான முறையில் இந்த உபாசனையை அணுகினால் சில எதிர்மறை விளைவுகளும் ஏற்படலாம. ஆகையால் இந்த கர்ண யட்சினி உபாசனையின் மீது உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் நீங்களாக சுயமாக எதையும் செய்ய வேண்டாம். சரியான குருவின் வழிகாட்டுதல் இல்லாமல் இந்த மாதிரியான சக்தி வாய்ந்த உபாசனைகளை மேற்கொள்வது ஆபத்தை விளைவிக்கலாம். உங்களுக்கு இந்த உபாசனை பற்றி மேலும் தெரிந்து கொள்ளவோ அல்லது சரியான வழிகாட்டுதல் பெறவோ விருப்பம் இருந்தால் தயவுசெய்து குருஜி ஆச்சாரியார் ஸ்ரீ அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு சரியான ஆலோசனைகளையும் வழிகாட்டுதலையும் வழங்குவார்.
ஆன்மீக பயணத்தில் சரியான குருவின் துணை மிகவும் அவசியம். குருவின் வழிகாட்டுதலின்படி செயல்பட்டு இறைவனின் அருளை பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு நமது சேனலை தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.